வணக்கம், Chris land promoter. இன்றைக்கு நாகர்கோவில் பகுதியில் குறைந்த விலையில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடை தான் நீங்கள் பார்க்குறீங்க. உள்பகுதியை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ரெண்டு சென்ட் இடம், ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. இரண்டு பெட்ரூமும் கொண்ட வீடாக இதை அமைச்சிருக்காங்க. ஒரு ஹால், கிச்சன். மாடியில் ஒரே ஹாலாக அமைச்சிருக்காங்க. ஒரு பெட்ரூமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அட்டாச்சி பாத்ரூம் வச்சுருக்காங்க மாடியில். வீட்டுக்கு பின் பக்கத்துலேயும் ஒரு காமனாக டாய்லெட் ஒன்று அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் இடமும் இருக்குது. இது நீங்கள் பார்க்குறது கிச்சன். தரையை பார்க்குறீங்க, நல்ல ஹோல், நல்ல அழகாக அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு மின் பக்கமும் பின் பக்கத்துலேயும் சேஃப்டி கேட்டு இந்த வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. வேலை எண்பது பெர்சன்ட் வேலை நடந்துடுச்சு, வேலை நடந்துகிட்ருக்கு. நாகர்கோயிலேருந்து கரெக்டாக ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் அந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. நாகர்கோயில் கோட்டார் அடுத்து பறக்கை, பறக்கையில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. புது வீடு தான், ரெண்டு சென்ட் இடம். மேற்கு திசையை பார்த்து இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பாதை பதினாறு அடி, பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான் அமைஞ்சிருக்கு. வீட்டு மின் பக்கத்துல எல்லாம் நல்ல டைல்ஸை அமைச்சு போட்டிருக்காங்க சுவரில். கார் பார்க்கு இந்த வீட்டுக்கு அமைச்சிருக்காங்க. வீட்டை நல்லா பாருங்கள். நாகர்கோயில் பகுதியில் இந்த ரேட்டில் வீடுகள் அதிகமாக இல்லை. இது நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க.
ரெண்டு சென்ட் இடம், வீடு, ரெண்டு பெட்ரூம் வச்சது. மேலே ஒரு பெட்ரூமாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அழகாக அமைச்சிருக்காங்க வீட்டுக்குள்ளோட படி போட்டு. ஆனால் இந்த நாகர்கோயில் மூணு மூன்றரை கிலோமீட்டரில் நாற்பது லட்ச ரூபாய்க்கு வீடு, அதிகமான வீடுகள் இல்லை. ஆனால் இந்த ஒரு வீடு நமக்கு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டருக்கு தொடர்ந்து இதே போல் விலை குறைஞ்ச பட்ஜெட்டில் வரக்கூடிய வீடுகளை நாங்கள் போட்டிருக்கோம். இது புது வீடு தான். வீடியோ நல்லா பாருங்கள். வேலை நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு ஒரு பதினஞ்சு நாளில் வேலை முடிஞ்சிடும். நாகர்கோயிலிருந்து தான் அதிகமான நபர்கள் இந்த ஏரியாவில் வந்து இடம் வாங்கிட்டு வீடு கட்டிட்டு இருக்காங்க. நீங்கள் பாருங்கள், வெளியூரில் இருப்பீங்க, வெளிநாட்டில் இருக்கவங்க சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நேரடியாக பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம ஓனர்கிட்ட பேசுகிறதுக்கு உங்களுக்கு நாங்கள் ஓனரை வர சொல்லி நீங்கள் பேசிக்கலாம்.